வணக்கம், welcome to Jhansi Miss Kitchen. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வித்தியாசமான ரைத்தா தான் உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேன். எப்போதும் ஒரே மாதிரியாக நம்ம ரைத்தா சாப்பிட்டு சம்பல் அப்படின்னு சொல்லுவாங்க, அது ஒரே மாதிரி நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்பவே போர் அடித்து போயிருக்கோம். ஸோ இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக இந்த கடலை மாவு இதை வச்சு நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸி, 5 நிமிஷத்தில் உங்களுக்கு முடிச்சிடலாம். ஸோ வாங்க, அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஸோ நான் அரை கப்பு கடலை மாவு நான் எடுத்திருக்கேன். இதை நல்லா சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு 1 கப் தயிர் எடுத்திருக்கேன், நல்லா கெட்டியான தயிர். ஒரு பச்சை மிளகாயை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா கொத்தமல்லி இலைகள் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ பாத்திரத்தில் கடலை மாவை எடுத்து போட்டாச்சு. அதுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு எடுத்திருக்கேன். நான் 1/4 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். 1/4 கப் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ நமக்கு தண்ணி தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம தோசை மாவு பதம் வர்ற அளவுக்கு நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஸோ தண்ணி கொஞ்சம் பார்த்தே ஊற்றிக்கோங்க. ஸோ இது நமக்கு கரெக்டான பதமாக இருக்கும். ஸோ இப்போ அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். ஸோ இப்போ பாத்திரத்தில் நம்ம எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும் நமக்கு. ஸோ எண்ணெய் நல்லா சூடாயிட்டு நம்ம இந்த பூந்தி ரெடி பண்ணிடலாம். என்றைக்குமே நம்ம இந்த பூந்தி ரெடி பண்ணும்போது எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். நமக்கு போட்ட உடனே மேலே வரணும், அந்த மாதிரி இருக்கணும். நமக்கு இது வந்து நல்லா மொறு மொறுன்னு வரணும். அந்த அளவுக்கு நம்ம இதை வேக விட்டு எடுத்துக்கலாம். ஸோ நல்லா நமக்கு வெந்துருச்சு. அது எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம செஞ்சு போடும்போது ஒரு சவுண்டு கேட்கும் நமக்கு, இந்த மாதிரி. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம இதை வெளியில் எடுத்துருவோம். ஸோ பூந்தி நம்ம இப்போ எடுத்தாச்சு. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம ஒரு 100 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அது நல்லா கொதிக்கணும் அப்படிங்கிறது இல்லை, கை பொறுக்கிற அளவுக்கு நம்ம சூடு வேணும். அந்த அளவுக்கு நம்ம இதை சூடுபடுத்திக்கலாம். ஸோ ஓரளவு சூடு ஏற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்கிற அந்த பூந்தி ஒரு 4 டேபிள் ஸ்பூன் இது கூட நம்ம சேர்த்துருவோம். இது எதுக்கு நம்ம இப்படி செய்கிறோம் அப்படின்னா, இந்த பூந்தியில் இருக்கிற அந்த எண்ணெய்ச்சுக்கு நமக்கு இறங்கும். ஸோ இந்த மாதிரி உள்ளே போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுருவோம் இதை.
உங்களுக்கு டவுட் வரும், கண்டிப்பாக நம்ம வார்ம் வாட்டரில் போடணுமா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நீங்கள் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், நான் போடும்போது எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அந்த எண்ணெய் வந்து தனியாக உங்களுக்கு பிரிஞ்சிரும். நார்மலாகவே நம்ம தண்ணியில் எண்ணெயை ஊற்றணும் அப்படின்னா கூட நமக்கு மேலே மிதக்க தான் செய்யும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு அந்த பூந்தியில் இருக்கிற எண்ணெய் வந்து தனியாக வந்துடும். ஸோ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அந்த தண்ணியை எடுத்துட்டு இந்த பூந்தியை மட்டும் நம்ம தனியாக இது பண்ணிக்கலாம். எடுத்து வச்சுருக்கிற அந்த தயிர் கூட அரை டீஸ்பூன் ஜீரக பொடி நம்ம சேர்த்துக்கலாம். இதை வறுத்து பவுட்ரு பண்ணி எடுத்துருக்க பொடி இது. இது கூட நம்ம 10 நிமிஷம் வெது வெதுப்பான அந்த தண்ணியில் போட்டு ஊற வச்சு எடுத்துருக்கிற இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த பச்சை மிளகாயும் சேர்த்துடலாம். சின்ன சின்னதாக கட் பண்ண அந்த கொத்தமல்லி இலைகளையும் நம்ம இது கூட சேர்த்துருவோம். தயிருக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம அப்படியே உப்பு சேர்த்துருப்போம், அது இது பூந்தி ரெடி பண்ணுறதுக்காக. ஸோ நம்ம இப்போ வந்து தயிருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது கூட நம்ம ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பூந்தியும் ஒரு அரை ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து இப்போ நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். அவ்வளோதான், ரொம்பவே சூப்பராக நம்மளோட அந்த வித்தியாசமான ரைத்தா வந்து ரெடி ஆயிருச்சு. நீங்களும் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள், பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். உங்களுக்கு என்னோட அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோட உங்களுக்கு மீட் பண்ணுறேன். Thank you.